ரோப்பு மாட்டிக்கும், கீழே போட்டுறாத.
நம்முடைய அழைப்பை ஏற்று நம்முடைய சங்கத்திற்கு வருகை புரிந்துள்ள உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு உயர் திரு சுந்தர் மோகன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் துணைத் தலைவர் மற்றும் பொருளாளர் பூபான் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். அதனைத் தொடர்ந்து நம்முடைய அன்புக்கு இணங்க நம்முடைய சங்கத்திற்கு வருகை புரிந்துள்ள உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு உயர் திரு சுந்தர் மோகன் ஐயா அவர்களுக்கு சங்கத்தின் செயலாளர் சண்முகம் அவர்கள் இனிப்பு பெட்டி வழங்கி வரவேற்பார். அதனைத் தொடர்ந்து நம்முடைய சங்கத்திற்கு புதியதாக வெப்சைட் துவங்கப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட் வந்து முழுக்க முழுக்க வேலை செஞ்சது வந்து துணைத் தலைவர் ராஜன் அவர்கள் தான். நான் இதில் ஒன்லி கரெக்ஷன் மட்டும் பா டிராஃப்ட் அது மட்டும் தான் பார்த்தேன். ஏலேருந்து இசட் வரைக்கும் மரியாதைக்குரிய துணைத் தலைவர் ராஜன் அவர்கள் தான் வேலை செஞ்சாங்க. ஸோ இன்றைக்கி அந்த வெப்சைட்டை வந்து இந்தியா முழுக்க இல்லை, உலகம் முழுக்க இந்த வெப்சைட்டை வந்து நம்ம இன்றைக்கி துவங்க உள்ளோம். அது ஐயா திருக்கரங்களால் இப்போ துவங்கி வைக்க போகிறாரு. ஆமாம், மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதிபதி உயர் திரு சுந்தர் மோகன் ஐயா அவர்களை எங்களுடைய சங்கத்தின் வெப்சைட்டை துவக்கி வைக்க வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறோம். பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து எல்லாரும் உட்காருங்க. திருக்குறள் லோகேஸ்வரி மேடம் வாங்க, ஷார்ட்டா பண்ணுங்க, டைம் இல்லை அதனால.
இங்கு வீற்றிருக்கும் மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்களுக்கும் சங்கத்தின் உறுப்பினர் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கத்தின் பெண் உறுப்பினர் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு தெரிந்த திருக்குறளை பற்றி ஒரு சிறிய விளக்கத்தை நான் கொடுக்க உள்ளேன்.
திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர் என்பது நாம் அறிந்த ஒன்று. திருக்குறள் இரண்டு அடிகளால் குறள் வெண்பாக்களால் இயற்றப்பட்டுள்ளது. திருக்குறளில் மூன்று பால்கள், ஒன்பது இயல்கள், நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள், ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்கள் உள்ளது. திருக்குறளில் பத்து அதிகாரங்களில் உடம்பு என்னும் சொல்லில் அமைந்துள்ளது. திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே தமிழ் உயிரெழுத்து ஔ மட்டுமே. திருக்குறள் நூற்றி எழுபது மொழி உலக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது கிமு முப்பத்தோராம் நூற்றாண்டில் எழுதப்பட்டாலும் எக்காலத்தவர்க்கும் என் நாட்டவர்க்கும் பொருந்தும்படியான அறக்கருத்துக்களை தன்னுள்ளே கொண்டுள்ளதால் உலக மக்கள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உலக பொதுமறை என்று அனைவராலும் அழைக்கப்படுகிறது. திருவ திருக்குறளுக்கு வேறு சில பெயர்களும் உண்டு. வாயுறை வாழ்த்து, உத்தரவேதம், முதுமொழி, பொய்யாமொழி என்று அழைக்கப்படுகிறது. கிமு முப்பத்தொன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருவள்ளுவரை கொண்டு திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது. திருக்குறளில் ஏகப்பட்ட அறக்கருத்துக்கள் இருப்பதற்கு சான்றாக ஒரு சில குறட்பாக்களை உங்கள் முன் கூற விழைகிறேன். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றி, வணக்கம்.
அதனைத் தொடர்ந்து கவிதை வாசித்தல் திருமதி வெண்ணிலா மேடம்.
வந்திருக்கும் சிறப்பு விருந்தினராகிய ஐயா அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இந்த வாய்ப்பை கொடுத்த சங்க தலைவருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனின் படைப்பில் பெண் என்பவள் சிறப்பாக படைக்கப்பட்டவள். பெண் என்பவள் அழகானவள். பெண் என்பவள் அறிவானவள். பெண் என்பவள் அன்பானவள். பெண் என்பவள் மென்மையானவள். பெண் என்பவள் குடும்பம் என்கிற வீட்டை கட்டுகிறவள். பெண் என்பவள் ஒரு உயிரை பெற்றெடுக்கிறவள். பெண் என்பவள் மனைவியாகவும் சகோதரியாகவும் தாயாகவும் மகளாகவும் சித்தரிக்கப்படுகிறாள். பெண் என்பவள் இச்சைக்குரியவள் அல்ல. பெண் என்பவள் அவமானத்துக்குரியவளும் அல்ல. பெண் என்பவள் அடிமையானவளும் அல்ல. என் மக்களே, பெண்ணை வாழ விடுங்கள். அவள் வாழட்டும் சுதந்திரமாய். பெண் நாட்டிற்கும் வீட்டிற்கும் வெளிச்சமாய் இருக்கிறாள். பெண்ணே, கடும் சொற்களால் உன் இருதயத்தை உடைக்கப்பட்டிருப்பார்களானால் எழுந்து வா. நீ வேண்டும் உன் வீட்டிற்கும் இந்நாட்டிற்கும் நீ வேண்டும். பெண்ணே எழுந்து வா. பெண் இனம் வாழட்டும், பெண் குலம் வாழட்டும், பெண்ணே வாழட்டும், வாழ விடுங்கள். இவ்வார்த்தைகள் அனைத்தும் என் குல ஆண்மக்களுக்கு சமர்ப்பணமாய் அளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதனைத் தொடர்ந்து நம்முடைய மூத்த உறுப்பினர் திருமதி பிரேமாவதி மேடம் அவர்கள், பானு மேடம் அவர்கள், நளினி மேடம் அவர்கள் ஒரு இரண்டு நிமிடம் பாடுதல் பாட்டு பாடுதல்.
சத்தியம் சிவம் சுந்தரம் சரவணன் திருப்புகழ் மந்திரம். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். அருள்கள் உறவுக்கென்றே உயிரெடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். பழமுதிர் சோலையிலே பழமுதிர் சோலையிலே கனி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டார். கனி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டார். பன்னிரண்டு கண்களிலே காத்திருந்த பெண்ணழகை, பன்னிரண்டு கண்களிலே காத்திருந்த பெண்ணழகை மன்னன்தான் ஆள வந்தான், பெண்மையை வாழ வைத்தான், பெண்மையை வாழ வைத்தான். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ, மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ, மெல்லினுனி பாட வந்தால் தன்னை தான் தருபவனோ, மெய்யுருகி பாடி நின்றால் தன்னை தான் தருபவனோ. அலை மேல் துரும்பானே அனல் மேல் மெழுகானே, அலை மேல் துரும்பானே அனல் மேல் மெழுகானே. ஐயன் கை பட்டவுடன் அழகுக்கு அழகானே, அழகானே, அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன்.